பேசி மனிதருடைய மானங்களோடு விளையாடி அவர்களை கேவலப்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு இளைஞர் கூட்டத்தை இந்த காலத்திலே உருவாக்கி விட்டார்கள். நீ சமுதாயத்துல பாருங்களேன், அவனை பத்தியா, இவன் என்ன செஞ்சான், அவன் என்ன பண்ணான், அவன் வாழ்க்கை என்ன, இவன் வாழ்க்கை என்ன. அல்லாஹ் அக்பர். ஒரே கேவலங்களை, அசிங்கங்களை, தனி மனிதனுடைய அந்தரங்கங்களை பொது இடங்களிலே பேசி கேவலப்படுத்தி அல்லாஹ் ரசூல் ஒத்துக்குருவாங்களா இதெல்லாம்? அதான் அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், இந்த சொர்க்கம் என்ற மகத்தான வெற்றிக்குரியவங்க யார் தெரியுமா? இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத். நான் ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்யணும். ஈமான் இருந்தா பத்தாது, உன்னுடைய செயல்பாடு நல்ல முறைப்படி அமையணும். லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார். இவர்களுக்கு அருகிலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சொர்க்க சோலைகள் உண்டு. தாலிகல் ஃபௌசுல் கபீர், இதுதான் மகத்தான வெற்றி. நல்லறங்கள், அமிலு சாலிஹாத், நல்லறங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த சொர்க்கம் என்ற மகத்தான வெற்றி உண்டு அல்லாஹ் சொல்லுகிறார். இது நல்லறமா? நீங்க சமுதாயத்துல ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்களே, ஒவ்வொரு மனிதனை பத்தி கேவலமாக பேசுவது, அசிங்கமாக பேசுவது, அந்தரங்கங்களை அம்பலப்படுத்துவது, புறம் பேசுவது இல்லை. இது நபி அவர்கள் உருவாக்கிய சமுதாயம் அல்ல. இந்த அகலாக்கை, இந்த குணத்தை நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தரவே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல பாருங்களேன் என்ன சொல்றான் அல்லாஹ், இன்னமல் மூமினூன இஹ்வா, இறை நம்பிக்கையாளர்கள் எல்லாம் மூமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் எல்லாம் சகோதரர்கள் அல்லாஹ் சொல்றான். ஆனால் இந்த சகோதரங்கிற உணர்வு அத்து போச்சு, விட்டு போச்சு, முறிந்து போச்சு. ஏன்? ஒரு இயக்கத்துல இல்லை, அவ்வளவுதான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல இருந்தா அவரை விரும்பணுங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல இல்லாட்டினா அப்ப அவரை வெறுக்கலாம். ஆனா இன்னைக்கு எப்படி ஆகிவிட்டது? என் இயக்கத்தில் இருந்தால் நான் உன்னை நேசிப்பேன், இல்லை என்றால் காஃபிரை பார்க்கிற மாதிரி பார்ப்பேன். இது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் தலையிடுவதா இல்லையா? அல்லாஹ்வுடைய வரம்பை மீறுவதா இல்லையா?
அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒழுக்கத்தை, ஒரு நற்குணத்தை நமக்கு போதிக்கிறான் திருமறை குர்ஆன்ல. மூமின்களுக்கு மத்தியில நம்ம எப்படி நடக்கணும்? வலா தனாபஸு பில் அல்காப், ஒருவரை ஒருவர் பட்டப்பெயர் சொல்லி அழைக்காதீர்கள். பட்டப்பெயர் சொல்லக்கூடாது. அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். ஒரு ஆளை பார்த்து அவர்கிட்ட உள்ள அந்த குறையை வச்சு பட்டப்பெயரா சொல்றது ஹராம். வலா யகுத்த பாலுக்கும் பாலா, ஒரு ஆள் இன்னொரு ஆளை பத்தி புறம் பேசாதீங்க. அல்லாஹ்வுடைய வாக்கு. அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயாக்குல லஹ்ம அஹீஹி மைத்தா, உங்கள யாராவது செத்து போன தன்னுடைய சகோதரன் இறைச்சிய திம்பிங்களாங்கிறான் அல்லாஹ். செத்து போயிட்டான் அவன் சகோதரன், உன் சகோதரன் செத்து போய் விட்டான், அவன் இறைச்சியை நீ திம்பியா? யாராவது சாப்பிடுவோமாங்க? சகோதரன் செத்து போனாலே துக்கத்திலையும் கவலையிலையும் அழுகையிலையும் இருப்போம். அந்த சகோதரனுடைய கையை கடிச்சு இறைச்சியை திம்போமா நம்ம? இப்படி திங்கிறானா எப்படிப்பட்ட கல்லஞ்சக்காரனாக இருப்பான். அடுத்தவன் மூமினை பற்றி புறம் பேசுபவன், இப்படிப்பட்ட வேலையை செய்யக்கூடியவன் அல்லாஹ் சொல்லுவான். அந்த வேலையை யாரும் செஞ்சிடாதீங்க, தயவு செஞ்சு. யாராவது இருந்துட்டு போகட்டும், எப்படி இருந்துட்டு போகட்டும், அந்த காரியத்தை நம்ம செஞ்சிடக்கூடாது. அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். முஸ்லிமுக்கு இலக்கணமே என்னங்க? ஒரே கொள்கை. கொள்கை என்ன கொள்கை? கொள்கை கொள்கை கொள்கைன்னு கத்துனா அவன்கிட்ட கொள்கை வந்துருமா? நபி என்ன சொன்னாங்களோ ஒரு முஸ்லிமுக்குரிய இலக்கணம், அந்த இலக்கணம் உன்ட்ட இல்லையே. ஒரு மூமினுக்கு நபி என்ன இலக்கணம் சொன்னாங்களோ அந்த அஹ்லாக் உன்னிடத்துல இல்லையே, அந்த நற்குணம் இல்லையே, நன்னடத்தை இல்லையே, கேவலமான செயல்பாடு உன்கிட்ட இருக்குது. உன்கிட்ட என்ன கொள்கை இருக்குது? என்ன கொள்கை? நாங்க தான் தௌஹீத் செய்யற வேலையெல்லாம் பார்த்தா அடுத்த மூமின்களுடைய மானத்துல கை வைக்கிறது, அடுத்தவர்களை கேவலப்படுத்துவது, அடுத்தவருடைய அந்தரங்கங்களை அம்பலப்படுத்துவது, இப்படியெல்லாம் கேவலப்படுத்தித்தான் ஜமாத்தை வளர்க்கணுமா? இதுதான் இஸ்லாமா? இதுக்கு பேர் கொள்கையா? என்ன கொள்கை? மண்ணாங்கட்டி கொள்கை. நபி சொன்னாங்க, ஹதீஸ் இருக்கிறது. என்ன ஹதீஸ்? அல் முஸ்லிமு மன் சலிமன் நாசு மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம் யார் தெரியுமா? எவருடைய நாவின் தீங்கிலிருந்தும் ஒரு மனிதன் செய்யக்கூடிய, அவன் சொல்லக்கூடிய கருத்து கொள்கையை விமர்சிக்கலாம், அவன் செய்யக்கூடிய ஃபித்னாக்களை விமர்சிக்கலாம், ஆனால் அந்தரங்கங்களை, தனிப்பட்ட விஷயங்களை பேசக்கூடாது.
எவனுடைய நாவின் தீங்கிலிருந்தும் கரத்தின் தீங்கிலிருந்தும் பிற மக்கள் பாதுகாப்பு பெற்றிருக்கிறார்களோ அவன்தான் முஸ்லிம். உன்னுடைய நாவால அடுத்த முஸ்லிம் துன்பப்பட்டால், அடுத்த முஸ்லிமை நீ நோவினைப்படுத்தினால் நீ முஸ்லிமே இல்லை, நீ கொள்கை உள்ளவனே இல்லை, நீ கொள்கை கெட்டவன். இது ஒன்னே போதும், நீ கொள்கைவாதி இல்லை, நீ பிதாத்வாதி, நீ வழிகெட்டவன். நபி சொன்ன இந்த ஒரு இலக்கணம் போதுங்க. யாரெல்லாம் அது யாரா இருக்கட்டும், எவ்வளவு அழகா மக்களுக்கு பயான் பண்ணட்டும், எவ்வளவு அழகா குர்ஆனை சொல்லட்டும், அடுத்த தனி மனிதனை பற்றி, தனி மனித விஷயங்களை பற்றி பேசி சமுதாயத்திலே அசிங்கப்படுத்த நினைத்து விட்டார்களானால் இது ஒண்ணு போதும், அவர்கள் வழிகேடர்கள், கொள்கையற்றவர்கள், அவர்கள் சத்தியத்தில் உள்ளவர்கள் அல்ல. இன்னொரு ஹதீஸ் நபி அவர்கள் சொல்கிறார்கள், எல்லாம் புகாரி முஸ்லீம்ல தான் இருக்குது ஹதீஸ். அல் மூமின், மூமின் யார் தெரியுமா? ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த பாங்கு சொல்லி முடிஞ்சோன்னு தொடர்ந்து சொன்ன.